ஹை மாணவர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வருதில்ல, டியூஸ்டே எக்ஸாம். அதுக்கு வந்து ஒரு சில கொஸ்டின்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். செய்யுளில் சிறுவினா விடை, அடுத்து உரைநடை, நெடுவினா விடை, இதெல்லாம் கொடுத்துருக்கேன். இலக்கணம், சிறுவினா விடையெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின்களை படித்தாலே இது கரெக்டாக இந்த கொஸ்டின் வந்து செய்யுள், உரைநடை எல்லாமே கரெக்டாக ஓரளவு வந்துடும். நெடுவினா, கட்டுரை எல்லாமே வந்துடும். அதனால் இதை மட்டும் படிங்க. படித்தாலே எப்படியும் 85க்கு மேலே வாங்கிடலாம். இது 100 சென்டம் வாங்கணும் அப்படின்னா ஃபுல்லாக புக்கு ஃபுல்லாக படித்து தான் ஆகணும். புரியுதா? இப்போ பாரு, இதில் செயல் சிறுவினாயுடைய இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு பாரு. தமிழ் அன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலேரர் சுட்டுவன யாவை? இயல் 1ல் இருக்குது. இயல் 1ல் என்ன ஒன்று இருக்குது? எதுனா கடலையும் தமிழையும் இரற்ற மொழிதல் பாங்கனை அதுக்கு கொடுத்துருக்காங்க. அதை விட இது இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன். அடுத்தது கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தன் ஆற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாளாத காதல் நோயாளன் போல் என்னும் தொடரிலுள்ள ஓமையை சுட்டும் செய்தியை விளக்க, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? விளக்கம் தருக. இதுவும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலனுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக. இது 100% கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்னை மொழியும் இது மன்னன் இடைக்காடனார் கேட்கக்கூடிய முதல் மழை விழுந்ததும் என்னவெல்லாம் நிகழ்வதாக கு ப ரா கவி பாடுகிறார். இதுவும் கேட்கலாம். இயல் 7ல் இருக்குது. வாளி தண்ணீர், சாயக்குவளை, கந்தை துணி, கட்டை துரிகை இச்சொற்களை தொடர்படுத்தி ஒரு பத்தி அமைக்க. இதை விட கேட்கலாம். எவையெல்லாம் அறியேன் என்று கர்ணையன் கூறுகிறார். அது இயல் 9. இது இம்பார்ட்டன்ட் தான். சித்தாளின் மனசுவைகள் செங்கற்கள் அறியாது, இடம் சுட்டி பொருள் தருக. இப்போ இதுவும் இயல் 9ல் உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு 2 கொஸ்டின் தான். எப்படியும் ஒரு கொஸ்டினாவது என்ன செய்ய வந்துடும். ஒன்று பத்தி கொடுத்து வினாவிடு, செய்யுள் ஒன்று, மனப்பாட பகுதி ஒன்று கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். புரியுதா? அப்போ 10 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக என்ன செய்யும் வந்துடும், நீ எழுதிடலாம். ஒன்று வெளியிருந்து வேறு எதாவது கேட்டால் விட நீ விட்டுட்டு அதையும் மனப்பாட பகுதி கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். மனப்பாட பகுதி எல்லாத்தையும் ஓரளவு படிச்சிரு. படிச்சுட்டேன்னா அட்டன் பண்ணலாம். ஆனாலும் பின்னாடி சிலப்பதிகாரம், தேம்பாவணி, இது காலக்கணிதம் 3லேருந்து 1 எப்போவுமே கேட்குறாங்க. ஆனால் நம்ம சொல்ல முடியாது. அதனால் மனப்பாட பகுதி மட்டும் எல்லாத்தையும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை சிலப்பதிகாரமும் தேம்பாவணியும் வரக்கூடிய வாய்ப்பு ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே போல் அன்னை மொழி, வாழால் அறுத்து சூடினும், புரியுதா? அடுத்தது சிறு தாம்பு தொடுத்த, அதுவும் கேட்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. புரியுதா? அதனால் கொஞ்சம் நமக்கு இது இம்பார்ட்டன்ட் ஒன்று அந்த மனப்பாட பகுதிகளை எழுதி பார்த்துக்க. மனப்பாட பகுதி விட்டுறாத, அது 3 மார்க்கு வரும். புரியுதா? இதில் 2 கொஸ்டின் எழுதக்கூடாது, ஒரு கொஸ்டின் தான். அடுத்து உரைநடை சிறு வினா விடையில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு பத்தி கொடுத்து அதுலேருந்து வினா விடை வரும். அதை நீ அட்டன் பண்ணிக்க, அது ஈஸியாக பண்ணிடலாம். அடுத்து ஒரு கொஸ்டின் எழுதணும். அப்போ நான் கொடுத்துருக்க கொஸ்டினில் எல்லாத்தையும் படிச்சுட்டு எப்படியும் ஒரு கொஸ்டின் எழுதிடலாம். பாரு, ஜெயகாந்தன் தம் கதை மாந்தரின் சிறந்த கூறுகளை குறிப்பிட தவறுவதில்லை என்று அசோகமித்திரன் கூறுகிறார். இக்கூற்றை மெய்ப்பிக்கும் செயல் ஒன்றை தர்க்கத்திற்கு அப்பால் கதை மாந்தர் வாயிலாக விளக்குக. இயல் 9. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவே என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. இது போன வருஷம் கேட்டிருக்காங்க. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று இடம் சுட்டி பொருள் விளக்குக. இது கேட்கலாம். இயல் 7. படங்கள் வெளிப்படுத்த நிகழ்த்துக்கலை குறித்து 2 வினாக்களை வினா அமைச்சு அதுக்கு ஆன்சர் எழுதணும். இயல் 6 இதுவும் கேட்கலாம். இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது குறித்து சிந்தனைகளை முன்வைத்து எழுதுக. இது நீனே எழுதக்கூடியது. அடுத்தது முல்லை நிலத்திலிருந்து மருத நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் அது என்னெல்லாம் பாரு. இயல் 3ல் இருக்குது. சோலை காற்று மின்விசிறி காற்று பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல் அமைக்க. இயல் 2. இதை இயல் 2ல் இது எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுடைய கற்பனை தலைப்புகளை எழுத. இது கேட்கலாம். 3 கொஸ்டின் ஒன்று வரும். சோலை காற்று மின்விசிறி காற்று நீர் தன்னை பற்றி பேசினால். அடுத்து புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பயிர் வகை 5 பயிர்களை தொடர்கள் அமைக்க. ஒன்று இது இதில் கேட்காங்க, அல்லது 2 மார்க்கில் கேட்காங்க. 2 மார்க்கில் இளம் பயிர் வகையை தான் நீ எழுத சொல்லி கேட்குறாங்க. புரியுதா? அந்த இதை தான் எழுதணும் ஒழிய தொடர் அமைச்சு எழுதண்டா. 3 மார்க்கில் கேட்டால் தொடர் அமைச்சு எழுதணும். இப்போ இந்த 9 கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக என்ன செய்ய வந்துடும். அடுத்தது இலக்கணம் சிறுவினா விடைப்பாரு. அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாது, இவை அனைத்தும் யாம் அறிவோம். அது பற்றி உமக்கு அறிவுரை எமக்கு தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும். குற்றில் என் வண்ண எழுத்துக்களில் அல்லது பிளாக் கலரில் கொடுத்துருக்கலாம். அந்த எழுத்துக்களில் உள்ள வினைமுற்றுகளை தொழிற்பெயராக மாற்றி எழுதணும். அறிந்தது அறிதல், அடுத்தானே அறியாதது அறியாமை அப்படின்னு வரும். புரியுதா? அதை நீ பார்த்துக்க, அதுக்கு ஆன்சர் கரெக்டாக அதை எழுதிரு. இதையும் கேட்கலாம். இந்த இயலில் உள்ள இயல் 1ல் இந்த இலக்கணத்துக்கு அந்த பக்கம் கடைசியாக பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் இருக்கும். அதில் இதே போல் ஒரு கொஸ்டின் இருக்கும். புரியுதா? அந்த தொழிற்பெயர்களையும் அந்த வினைமுற்றுகளையும் தொழிற்பெயராக மாற்றுதலை பார்த்துக்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இது போன வருஷம் கேட்டிருக்காங்க. தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்குடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டில் குடிநீர் நிரப்பினாள். வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தாள். இப்பத்தில் உள்ள தொகை சொற்கள் வகைகளை குறிப்பிட்டு விரித்து எழுதுக அப்படின்னு கேட்கலாம். புரியுதா? இலக்கணம் சிறுவினா விடையில். அப்போ அதிலிருந்து என்ன செய்யலாம், நீ அதை சிறுவினா விடையில் இதையும் கேட்டு வைக்கலாம். போன வருஷம் கேட்டிருக்காங்க. அதான் வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டில், அதிலிருந்து நீ என்ன தொகை சொற்கள் அப்படின்னு எடுத்து என்ன செய்யணும், விரித்து எழுதணும். அடுத்தது இது கேட்கலாம். கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பும் மாமலை பொய்கையில் மாப்பூவை கண்ணுறங்கு பாடினேன் தாளாட்டு ஆடி ஆடி ஓய்ந்துறங்கு. இத்தாளாட்டு பாடல் அமைந்துள்ள தொடர் வகைகளை எழுதுக. இயல் 3ல் இருக்குது. இது கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலோடு நின்றான் இடி என்றது போலவும், இது போன வருஷம் கேட்டாங்க. கோலோடு நின்றான் இரவு, இக்குறள் பயின்று வரும் அணி உவமை அணி. அடுத்த முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இக்குறட்பாவில் அமைந்துள்ள பொருள்கோளின் வகையை சுட்டி விளக்குக. இதுவும் கேட்கலாம். அடுத்தது அமைதி நாட்டு படிக்க முடியலன்னா ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு அந்த நான் மேலே கொடுத்த கொஸ்டினும் படிச்சுக்கிட்டு ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தை படிச்சுக்க. அடுத்தது அன்பும் அறனும் உடைத்தானின் இல்வாழ்க்கை, புரியுதா? பண்பும் பயனும் அது இக்குறள் பயின்று வந்துள்ள அணி இலக்கணம் யாது. இது இயல் 9ல் இருக்குது. தற்குறிப்பேற்றணிப்படி தீபக அணிப்படி. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அப்போ நீ இப்போ எழுத வேண்டியது மொத்தம் எத்தனை மார்க்? 18 மார்க். 18 மார்க் எப்படி? ஃபஸ்ட்டு உரைநடையில் 3 3 2 வரும். 2 வரும்போது 6. அடுத்தது செய்யுளில் 2 6. அடுத்தது இலக்கணத்தில் 2. 2ல் இது ஒன்று எழுதிட்டு அழகிடுதல் கண்டிப்பாக அட்டன் ஈஸியாக எழுதிடலாம். புரியுதா? அழகிடுதல் எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். தெரிலன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். அது ஈஸியாக என்ன செய்யலாம், எழுதிடலாம். அப்போது மொத்தம் எத்தனை? 18 மார்க்கு. 18 மார்க்கில் டல்லாக படிக்கிறவங்க கொஞ்சம் அங்கங்கே மிஸ்டேக் வருது அப்படின்னா விட பரவாயில்ல, ஒரு 15 மார்க் கண்டிப்பாக வந்துடும் 18க்கு அட்டன் பண்ணேன்னா. புரியுதா? மிஸ்டேக் இருந்தாலும். அதனால் நீ மிஸ்டேக்கு வருதே அப்படின்னு எழுதாமல் மட்டும் விட்டுட்டு வராத, கண்டிப்பாக எழுது, மார்க்கு ஓரளவு வரும். நான் கொடுத்துருக்க கொஸ்டின்கள்லாம் படிச்சிங்கன்னா வரும். போன இதில் வந்து கட்டுரை நெடுவினா போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். இன்னும் நெடுவினாவும் கட்டுரையும் அடுத்த வீடியோவில் போடுறேன். புரியுதா? இதெல்லாம் படிச்சுட்டு கண்டிப்பாக 100 இதை படித்தாலே கொஞ்சம் 2-3 கொஸ்டின் தான் 10 மார்க்கு, ஒரு 15 மார்க்கு தான் நீ ஃபுல்லாக புக்கு உள்ள எல்லாமே பார்க்கணும். இதில் 85-90 மார்க்கு தாராளமாக நாங்கள் கொடுக்குற இதில் பார்த்துடலாம். ஃபுல் மார்க் எடுக்கணும்னு கண்டிப்பாக புக்கு ஃபுல்லாக என்ன செய்யணும், படித்து தான் ஆகணும். படித்தா தான் 1 மார்க் எல்லாமே என்ன செய்ய முடியும், கரெக்டாக அட்டன் பண்ண முடியும். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா 1 மார்க்கில் இந்த கற்பவை கற்றபின் அதில் உள்ளது பாரு, இலக்கணம் உள்ளே இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள்லாம் பாருங்கள். அதுலேருந்து கண்டிப்பாக 1 மார்க்கில் நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். புரியுதா? 1 மார்க் உள்ளேருந்து கேட்கக்கூடியது அதில் நிறையா இருக்குது, அதை பார்த்துக்கிடுங்க.
இப்போ படிங்க. அடுத்த வீடியோவில் நெடுவினா கொடுக்குறேன். நன்றி.